இந்த கதை எங்கள் ஆசிரியர் வந்து எனக்கு சொன்னார், எங்கள் டீச்சர். நாங்கள் டீச்சர் ட்ரைனிங் படிக்கும்போது. அப்போ பயம்னா என்ன, அச்சம்னா என்னான்னு விளக்கம் கொடுக்கறதுக்காக இந்த கதை சொன்னார். இதை நான் எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் சொல்லுவேன். இப்போ உனக்கு சொல்கிறேன் நான், ஓகேவா?
ஓகே.
கப்பலில் போகணுன்னு சொல்லி ரொம்ப நாளாக ஒருத்தருக்கு ஆசை. கப்பலில் போய் நம்ம எல்லா இடமும் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை. சரி, அவங்க என்ன செய்கிறாங்க, அங்கே கப்பல்லாம் போகிற டூர்லாம் போகிறதுக்கு அங்கே நிறுத்தி வச்சுருப்பாங்கள்ல, அங்கே அங்கே போகிறாங்கன்னு அங்கே போய் கேட்குறாங்க. கப்பலில் போகணும் நான், எவ்வளோ பைசா கட்டணும் நான் போகிறதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஒன் மந்த் வேணுமா, த்ரீ மந்த் வேணுமா, இல்லை சிக்ஸ் மந்த் வேணுமா, இல்லை டென் டேஸ் வேணுமா அப்படி கேட்குறாங்க. இவங்களே ஏழையாச்சா, இவங்க என்ன செய்கிறாங்க, எனக்கு இருக்கிறதுலே எது கம்மி டேஸ் போகுமோ, எது கம்மி காசோ எனக்கு அதை வந்து கொடுங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, டென் டேஸ் பேக்கேஜ் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கோங்கோ, அது ரொம்ப கம்மியாக தான் வரும்னு சொல்கிறாங்க. சரி அப்படியா, சரி டென் டேஸ் பேக்கேஜ்னால் எவ்வளோ ஆகும் காசு அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் டென் தௌசண்ட் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. டென் தௌசண்ட் ஆகுமா? ஆமாம் அப்படி சொல்கிறாங்க. சரி ஓகே நான் வரேன் அப்படி சொல்லிவிட்டு அவங்க வந்துடுறாங்க. அப்புறமா வீட்டுக்கு வந்து யோசிக்கிறாங்க, நம்ம வந்து கப்பலில் போகணும், ஆனால் டென் தௌசண்ட் வேணும், நம்ம கையில் காசு ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யலாம், நிறைய எக்ஸ்ட்ரா வேலைலாம் செய்யலாம், அப்போ தான் நம்மளால் நிறைய காசு சேர்க்க முடியும். நம்ம இந்த சேலரியை நம்பி இருந்தால் நம்ம காசு சேர்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்ட்ரா வேலைலாம் செய்கிறாங்க, அதிகமான வேலைலாம். அப்போ அதிகமாக வேலைலாம் செஞ்சு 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 ஒரு ஒன் இயர்க்குள்ளே டென் தௌசண்ட் சேர்த்துட்டாங்க. எவ்வளோ?
Ten thousand.
Ten thousand சேர்த்துட்டாங்க. அப்புறம் அங்கே போய் கப்பலில் போயிட்டு ஷிப்பெல்லாம் நின்றுட்டுருக்குல்ல, அங்கே போயிட்டு கவுண்டரில் அந்த டென் தௌசண்ட் கட்டிட்டு டிக்கெட் வாங்கின்னு வந்துட்டாங்க. டிக்கெட் வாங்கிட்டு வந்த உடனே எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் காட்டுறாங்க, பாருங்கள் இதுதான் ஷிப்போட டிக்கெட்டு, நான் போக போகிறேன் கப்பலில் வந்து நான் டென் டேஸ் ஜாலியாக போக போகிறேன், எனக்கு ரொம்ப நாள் கனவு எனக்கு காமிக்கிறாங்களா. எல்லோரும் வந்து பார்க்குறாங்க, கப்பல் டிக்கெட் இப்படி தான் இருக்குமா, நான் பார்த்ததே இல்லை, குடு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வாங்கி பார்க்குறாங்க. எல்லோரும் வாங்கி பார்த்துட்டு நல்லா இருக்கே, நாங்கள்லாம் பார்த்ததில்ல, ஓகே நீ போயிட்டு வா, நீ போயிட்டு வந்து எங்களுக்கெல்லாம் சொல்லு, நாங்களும் காசு சேர்த்து இதே மாதிரி போகிறதுக்கு ட்ரை பண்ணுறோன்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அந்த டிக்கெட் எடுத்துகிட்டு போய் பத்திரமா அவங்க பாக்ஸில் வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க போகிறதுக்கு இன்னும் ஒரு ஃபைவ் டேஸ் இருக்குது, அதுக்குள்ளே மீதி வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வீட்டில் ஒரு பாக்ஸ் இருக்குது, ட்ரங்க் பெட்டி. அவங்களே ஏழை இல்லை, அதனால அவங்க சின்னதாக ஒரு பாக்ஸ் தான் வச்சுருக்காங்க.
சரி, நம்ம இந்த பாக்ஸ்லேயே வச்சுக்கலாம், நம்ம நியூ ட்ரெஸ்ஸு தானே போட்டு போவோம் எங்கன்னா வெளியே போனால். அப்போ அவங்கக்கிட்ட இருந்த அந்த புது ட்ரெஸ் எந்த ட்ரெஸ்ஸுன்னு பார்த்து அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து அவங்க அந்த பாக்ஸில் அடுக்கி வச்சுக்கிட்டாங்க. கேஷ் எடுத்துகிட்டு போகலாம், எதுக்கும் நம்ம அங்கே ஏதாச்சும் வாங்குறதுனாக்கா நம்ம சரி கொஞ்சம் காசு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தௌசண்ட் ருபீஸ் கையில் எடுத்துகிட்டு போகிறாங்க கேஷ். அப்போ கப்பலில் போகிற அந்த டேட்டு வந்துருச்சு. ஃபைவ் டேஸ் முடிஞ்சு அன்றைக்கி காலையில் எழுந்து அவங்க கப்பலில் போக போகிறாங்கோ. அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. அன்றைக்கி நைட்டெல்லாம் தூக்கமே வரலை. அதுக்கப்புறம் கப்பலுக்கு போயிட்டாங்க. கப்பல் போயிட்டு உள்ளே என்ட்ரு ஆகுறாங்க. அவங்களுக்கு பயங்கர ஹாப்பி, ஸோ ஹாப்பியாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ கப்பல் உள்ளே போயிட்டாங்க. போனோடனே அவங்களுக்கு ஒரு ரூம் கொடுத்துட்டாங்க. அந்த ரூமில் ஒரு பெட்டு. அந்த பெட்டில் அவங்க போய் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய பாக்ஸ் எல்லாம் போட்டுட்டு பயங்கரமாக ஜம்ப் பண்ணுறாங்க ஹாப்பியாக. அப்பா, நம்ம நினச்சது கிடச்சா நம்மளுக்கு எப்போவுமே என்ன ஆகும், ரொம்ப சந்தோஷமாயிடுவோம் நம்ம. அவங்க ஸோ ஹாப்பியாக என்ன செய்கிறாங்க, ஜம்ப் பண்ணுறாங்க பயங்கரமாக. அவங்களுக்கு சந்தோஷம். சந்தோஷம் வந்தோடனே பசியே வராது நம்மளுக்கு. துக்கம் வந்தாலும் பசியே எடுக்காது. டோர் நாக் பண்ணுற சவுண்டு கேட்குது. யார் அது அப்படி சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே, நாங்கள் ரூம் பாய் வந்திருக்கோம், உங்களுக்கு ஆப்பிள் பால் எடுத்துகிட்டு வந்திருக்கோன்னு சொல்கிறாங்க. ஆப்பிள் பால் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா, சரி வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு டோர் லாக் பண்ணிட்டு அந்த ஆப்பிள் பால் அவங்க சாப்பிடலை. இவ்வளோ நாள் கனவு, நம்ம ஷிப்பு மூவ் ஆக போகுது, இப்போ நம்ம மூவ் ஆகி நம்ம போக போகிறோம், ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறோம் சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஒவ்வொரு ரூமில் ஒரு மைக் இருக்கும். அந்த மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த மைக்கில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது டைனிங் ஹாலுக்கு வாங்க, உங்களுடைய எல்லா ல லஞ்செல்லாம் ரெடியாக இருக்குது. ஏன்னா இவங்க காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ மதியம் லன்ச் டைம், அதனால் நீங்கள் உங்கள் லன்ச் வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க, சரி லஞ்சை போய் சாப்பிட்லாமா, அவங்க மேலே ஏறி ஸ்டெப்பில் போகிறாங்க. போனோடனே அங்கே எல்லோரும் நின்றுன்னு லஞ்செல்லாம் சாப்பிட்டுட்ருக்காங்க. பஃபே சிஸ்டத்தில் எல்லாம் தனித்தனி தனியாக கிண்ணத்தில் போட்டு அழகாக வச்சுருக்காங்க. நிறைய நிறைய பேர் நின்றுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு எல்லாம் இருக்காங்க. இவங்களுக்கு அவங்களாம் பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஓ சூப்பர் சாப்பாடு இங்கே இருக்குது, நல்லா இருக்குது, நிறைய பேர் வந்திருக்காங்க, எல்லாம் பார்த்தா நல்லா ரிச் பீப்புள்ஸ் மாதிரி இருக்காங்க இவங்கெல்லாம் அப்படி யோசிக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் வருது, என்ன இவங்க ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா இவ்வளோ நல்லா நியூ ட்ரெஸ் மாதிரி இருக்குது, காஸ்ட்லி ட்ரெஸ் போட்டிருக்காங்க, நம்மக்கிட்ட இருக்க ட்ரெஸ் பார்த்தா பழசாக இருக்க மாதிரி இருக்கே, நம்ம ட்ரெஸ்ஸும் புது ட்ரெஸ் தான், ஆனால் கம்மி காசு கொடுத்து வாங்கியிருக்கோமா, அதனால அது கொஞ்சம் தான் நல்லாயிருக்கும், நிறைய காசு கொடுத்து வாங்கினா இன்னும் நல்லாயிருக்கும். அப்போ அவங்களுக்கு ரொம்ப சேட் ஆயிடுச்சு. நம்மளை பார்த்தாவே எல்லாருமே கேவலமாக பார்ப்பாங்க, நம்ம போகலாமா வேணாவான்னு தூரந்து நின்று யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் பார்த்தா ரொம்ப ரிச்சாக தெரியுறாங்க, நம்ம கூட யாருமே பேச மாட்டாங்க, நம்மளுக்கு ஷேம் ஆகிடும் அங்கே போனான்னு இவங்களே எல்லாமே நினச்சிக்கிறாங்க. திரும்பியும் அவங்க ரூமுக்கே போயிட்டாங்க. ரூமுக்குள்ளே போயிட்டு ரொம்ப சேட் ஆயிட்டாங்க. மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அவங்களுக்கு. நம்ம வந்து டிக்கெட்டு தான் வாங்கணும், நம்ம என்ன செய்யலை, ட்ரெஸ்ஸஸ்லாம் கொஞ்சம் நல்ல ட்ரெஸ் எடுத்துருக்கணும், நம்ம நம்ம தப்பு பண்ணிட்டோம் இதில் நம்மன்னு சொல்லிட்டு இவங்களே நினச்சிக்கிறாங்க. எல்லாமே நினச்சிக்கிட்டு ரூம்குள்ளே போய் ரொம்ப படுத்துக்கிறாங்க கம்முன்னு. அப்புறமா பசிக்குது, என்ன பண்ணுறது? அங்கே ஆப்பிள் பால் வச்சுட்டு போனாங்களா, அந்த ஆப்பிளும் பாலும் எடுத்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோன்னே திருப்பியும் நைட்டு டின்னர் எல்லோரும் சாப்பிட வாங்க சொல்கிறாங்க, அனௌன்ஸ்மெண்ட் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க எழுந்து போகவே இல்லை சாப்பிட்றதுக்கு. திருப்பியும் நைட்டு வந்து பாலும் ஆப்பிளும் வச்சுட்டு போவாங்க. மார்னிங் ஒரு டைம் வைப்பாங்க, நைட்டு ஒரு டைம் வைப்பாங்க. அப்புறம் அந்த ஆப்பிள் பாலே சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு படுத்துக்கிறாங்க. இவங்க இதே மாதிரி நைன் டேஸ் ஆகிடுது. நைன் டேஸும் டைனிங் ஹாலுக்கு போகல, எந்த ப்ரோக்ராமில் போய் கலந்துக்கல, எந்த என்டர்டெயின்மெண்ட்டும் கலந்துக்கல. எப்படா இந்த ஷிப்பை விட்டு நம்ம இறங்கி வீட்டுக்கு போவோம்னு அப்படியே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்களுக்கு. ஆப்பிள் பால் சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த ஆப்பிள் பால் பார்த்தாவே கொமட்டுற மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. சரி லாஸ்ட் நாள் இன்றைக்கி தான் சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட்டில் சொல்கிறாங்களா, சரி நம்ம எல்லோரும் போய் முடியட்டும், நம்ம லாஸ்ட் நாள் மட்டும் போயிட்டு என்னென்ன சாப்பாடு அங்கே இருக்குதுன்னு பார்த்து நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வீட்டாண்ட போனால் எல்லோரும் கேட்பாங்களே நீ என்ன சாப்பிட்டேன்னு, அப்போ நம்ம எப்படி சொல்கிறது அப்படி சொல்லி யோசனை பண்ணி டைனிங் ஹால் போகிறாங்க. போனோடனே அவங்க ஒரு பிளேட் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு அந்த இருக்க பஃபே சிஸ்டத்தில் நின்றுட்டுருக்காங்களா, இது எவ்வளோ காசு ஆகும், இது எவ்வளோ காசு ஆகும், இது எவ்வளோ காசு ஆகும் அப்படி சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம வந்து என்ன செய்கிறோம், ஒரு பொருள் வாங்கும்போது இது எவ்வளோ பைசா அப்படி கேட்போம். பணக்காராக இருந்தால் கேட்க மாட்டாங்க, ஏழையாக இருந்தாலும் என்றைக்கோ ஒரு நாளைக்கு போவாங்க, கேட்க மாட்டாங்க. ஆனால் நம்ம மிடில் ஃபேமிலி என்ன பண்ணுவோம், நடுத்தர மக்கள் எல்லாமே நம்ம விலை கேட்டு கேட்டு தான் வாங்குவோம். ஏன்னா நம்ம கையில் காசு இல்லைன்னா என்ன பண்ணுறது, ஷேம் ஆகிடும்ல. அப்புறமா அதனால் கேட்குறாங்க. சரின்னு அவனும் ரேட்டு எல்லாம் சொல்கிறான், இது இது இவ்வளோ தான் இவ்வளோ தான் ஒரு பிளேட்னா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஆனால் மேடம் நான் உங்களை பார்த்த மாதிரியே தெரியலையே, நீங்கள் ஏன் எங்கே எப்போ வந்து சாப்பிட்டு போகிறீங்க? ஓ ஒரு வேளை வேறு ஷிஃப்ட்டு ரெண்டு ஷிஃப்ட்டு மாறி ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அந்த ஷிஃப்ட்டில் வந்து நீங்கள் சாப்பிட்டு போயிட்டீங்களா என்னன்னு தெரியல. சரி ஓகே மேடம், ஆனால் நீங்கள் இந்த ரேட்டெல்லாம் கேட்டிங்கல்ல எல்லாம் பைசாலாம் எவ்வளோன்னு சொல்லி, ஆனால் இதுக்கெலாம் பைசா நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, இது எல்லாமே டிக்கெட் வாங்கும்போதே நீங்கள் கட்டிட்டீங்க காசு அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னோடனே அவங்க ரொம்ப சேட் ஆகிட்டாங்க இன்னும். ஏன்னா இந்த நைன் டேஸும் அவங்க சாப்பிடாமே விட்டுட்டாங்க. ஆனால் அதுக்கும் சேர்த்து அவங்க பைசா பே பண்ணியிருக்காங்க.
அப்புறமா இவங்க என்ன செய்கிறாங்க, கீழே இறங்கி போயிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ எனக்கு நைன் டேஸ் சாப்பாடும் எனக்கு கொடுங்கன்னு சொல்லி அவங்க கொடுக்க முடியுமா? அப்படியா கொடுத்தாலும் இவங்களால சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. அப்போ போனது எல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு அவங்களுக்கு. எதனால் போச்சு? அங்கே போனால் நம்மக்கிட்ட யாருமே பேச மாட்டாங்க அப்படின்னு அவங்க ஒரு அச்சப்பட்டுக்கிட்டே அவங்களுக்குள்ளேயே ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு அவங்களே அவங்க லைஃப்பை சேடாக்கி அவங்களே அவங்கள வருத்தப்பட வச்சுக்கிட்டாங்க. அப்போ அவங்க தான் அதுக்கு காரணம். இவங்க போய் பேசியிருந்தால் கண்டிப்பாக பேசியிருப்பாங்க, எல்லோரும் எல்லோரும் ஃப்ரெண்டாக இருந்திருப்பாங்க, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருக்கலாம். அவங்க அவங்களே அவங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையை வச்சுக்கிட்டு அவங்க போயிட்டு அவங்கள சோகமாக ஆயிடுச்சு. அவங்களுக்கு ரொம்ப நாளாக கனவு கண்டு கப்பலில் போகணுன்னு நினச்சா அந்த பயணத்தை அவங்களே ஸ்பாயில் பண்ணிக்கிட்டாங்க. கஷ்டப்பட்டு காசெல்லாம் சேர்த்து எடுத்துகிட்டு போய் எல்லாம் கொடுத்தும் என்ஜாய் பண்ண முடியாமல் வந்துட்டாங்க. இதுதான் அச்சம். பயம்னா என்னன்னா, நம்ம ஏதோ ஒரு ரோட்டில் நடந்து போகிறோம், அங்கே ஒரு கயிறு இருக்குது, அது பார்த்தா அது பாம்பாக இருக்குமோ அப்படி சொல்லி பயப்படுறோம்ல, அதுதான் பயம். இருட்டில் போகும்போது பயமாக இருக்குது, எனக்கு இருட்டாக இருக்குது சொல்கிறோம்ல, அதுதான் பயம். அச்சத்துக்கும் பயத்துக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸு. அதனால் வாழ்க்கையில் நம்ம நமக்கு கிடைக்கிற சான்சஸ்ஸை என்ன செய்யணும்? கரெக்டாக பயன்படுத்தணும். விட்டுட்டோம்னா திருப்பியும் கிடைக்காது. நம்ம எல்லோரும் இந்த உலகத்துக்கு என்ன பண்ணியிருக்கோம்? ரிட்டன் டிக்கெட்டோடு தான் வந்திருக்கோம். ஆனால் எப்போ நம்ம டிக்கெட்டு முடியும்னு தெரியாது. இந்த பூமியில் வாழற வரைக்கும் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் உபயோகமாகவும் அன்பாகவும் மற்றவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் கொடுக்காம நம்ம ஹாப்பியாக வாழணும். குட் அப்படின்னு பேர் எடுக்கணும்.
குட்.
அதனால் கிளாஸில் என்ன பண்ணுவாங்க பசங்க, ஆன்சர் இவனுக்கு டவுட்டாக இருக்கும், உடனே பக்கத்தில் இருக்கிற ஸ்டூடெண்ட்டு கையில் சொல்லுவான். அவன் என்ன பண்ணுவான், தப்போ ரைட்டோ எழுந்து நின்று சொல்லிவிடுவான். இவனுக்கு எழுந்து ஆன்சர் சொல்கிறதுக்கு அச்சம், அது தப்பாயிடுச்சுன்னா நம்மளுக்கு ஷேம் ஆகிடுமே. அவன் என்ன செய்வான், சரி நான் எழுந்து சொல்கிறேன்னு சொல்லி சொல்லுவான். சப்போஸ் ரைட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ, உடனே அவனுக்கு கிளாப்ஸ் எல்லாம் கொடுத்தாங்கன்னா இவனால் தாங்கவே முடியாது. உடனே என்ன சொல்லுவான், நான் தான் அந்த ஆன்சர் சொன்னால் அவன் எழுந்து சொன்னான் அவனுக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லிட்டு எழுந்து சொல்லுவான். அப்போது அவன் தானே அந்த கிரெடிட்ஸ் எல்லாம் யாருக்கு போய் சேரணும்? அவன் வந்து திட்டு வாங்கினாலும் சரி, நம்ம ரைட்டாக இருந்தாலும் சரி, தப்பு இருந்தாலும் தைரியமாக எழுந்து சொன்னான்ல, அவனுக்கு தானே அந்த கிரெடிட் சேரணும். இப்போ இவனை திட்டிருந்தா இவன் என்ன செஞ்சுருப்பான், அமைதியாக உட்காந்துட்டு இருப்பான், பதிலே சொல்ல மாட்டான். நான் தான்ற வார்த்தையே அவனுக்கு வந்திருக்காதுல்ல. அப்போ இவன் அச்சப்பட்டதுனால இவன் என்ன செஞ்சான், இழந்துட்டான்.
மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணாத இருக்கிற வரைக்கும் எந்த விஷயமும் நல்ல விஷயந்தான். ஓகேவா?
ஓகே.